நினைத்ததை நிறைவேற்றும் தைப்பூசம் விரதம். தைப்பூசம் இந்த ஆண்டு இருபத்தைந்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தொடங்கி இருபத்தைந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினோராம் தேதி அன்று தைப்பூச தினத்தன்று நிறைவு பெறுகிறது. வாழ்க்கையில் செல்வம் வளர்ச்சி வேண்டுபவர்கள் முருகனை நினைத்து இந்த விரதத்தை இருக்கலாம். விரதத்தை தொடங்கும் நாள் அன்று அருகில் இருக்கும் கோவிலுக்கு சென்று என்ன வர வேண்டுமோ அதை முருகனிடம் கேட்டு விரதத்தை தொடங்கலாம். விரதமிருக்கும் நாட்கள் முருகனின் படத்திற்கு மஞ்சள் அல்லது சிவப்பு நிற பூக்களை அலங்கரித்து நெய்வேத்தியம் படைத்து வழிபாடு செய்ய வேண்டும். கந்தசஷ்டி கவசம், சண்முக கவசம், திருப்புகழ் பாராயணம் போன்ற பதியங்களை விரத நாட்களில் தினமும் சொல்ல வேண்டும். நாற்பத்தி எட்டு நாட்களில் ஏதேனும் ஒரு வேளை சாப்பிடலாம். விரதத்தை கடைபிடிக்கலாம். உடல்நிலை சரியில்லாதவர்கள் மூன்று வேளையும் சைவ உணவை சாப்பிடலாம். விரதத்தின் கடைசி நாளில் வீட்டின் அருகில் இருக்கும் முருகன் கோயிலுக்கு சென்று வழிபட்டு விரதத்தை முடித்து கொள்ளலாம். பன்னிரண்டு மாதங்களில் இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் கந்த பெருமானுக்காக ஒதுக்கி விரதம் இருந்தால் மீதம் உள்ள வாழ்க்கையை முருகன் வழி நடத்துவார்.